மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லையும் ஆல் அடிச்சுங்க. நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இந்த அறிவிப்புல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு வந்து கல்வி கட்டண விலக்கு வந்து அளிப்பது தொடர்பான அறிவிப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது அரசாணை வந்து பிறப்பிக்கப்பட்டு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாகியும் பல கல்லூரிகளில் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு வந்து கட்டணங்களில் இருந்து விலக்கு அளிக்கப்படுவதில்லை என வந்து குற்றச்சாட்டு வந்து எழுந்திருந்தது. பல்கலைகள், திறந்த நிலை பல்கலைகள், சட்டம், மருத்துவம், பொறியியல், சட்டம், மருத்துவம், பொறியியல், மீன்வளம், கால்நடை, பாலிடெக்னிக் போன்ற சிறப்பு பயிலகங்களில் வந்து உள்ளிட்ட அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்வி நிறுவனங்களில் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு கல்வி கட்டணம் செலுத்துவதிலிருந்து விலக்களித்து ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து அரசாணை வந்து நூற்றி முப்பத்தஞ்சு வந்து உள்ளது. மேலும் ஆய்வுக்கூட கட்டணம், தேர்வு கட்டணம் உள்ளிட்ட சிறப்பு கட்டணங்கள் இருந்து வந்து விலக்களித்து ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து பிறப்பித்த அரசாணை வந்து எண் முப்பது உள்ளது. இந்த அரசாணைகள் வந்து பயன்களை மாற்றுத்திறனாளி மாணவர்கள் பெற உரிய விழிப்புணர்வு நடவடிக்கை மேற்கொள்ள வலியுறுத்தி ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து அப்போதைய மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அரசு செயலாளர் அனைத்து மாவட்ட கலெக்டர்களுக்கும் வந்து கடிதம் வந்து எழுதியிருந்தாங்க. இந்த நிலையில இந்த அரசாணை பிறப்பிக்கப்பட்டு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேலாகியும் பல கல்வி நிலையங்களில் கட்டணங்களுக்கு வந்து விலக்களிக்கப்படாத அவலம் நீடிப்பதாக தமிழக அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமை சங்கம் குற்றம் சாட்டியிருந்தாங்க. இந்த நிலையில இது தொடர்பாக வந்து தலைமைச் செயலாளருக்கு சங்க தலைவர்கள் அனுப்பியுள்ள மனுவில் வந்து வரும் கல்வியாண்டிற்கான மாணவர் சேர்க்கை கல்லூரிகளில் வந்து துவங்கப்பட்ட நிலையில மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான அரசாணை முழுமையாக நடைமுறை கொண்டு வர வேண்டும். உயர்கல்வித்துறை, சட்டத்துறை, மருத்துவத்துறை, மீன்வளத்துறை உள்ளிட்ட பல துறைகள் சம்பந்தப்படுத்துவதால் அத்துறை செயலாளர்கள் கூட்டத்தை உடனடியாக கூட்டி இந்த அரசாணையை செயல்படுத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டப்பிரிவு இருபத்தி ரெண்டின் படி கல்லூரிகளில் உள்ளிட்ட அனைத்து உயர்கல்வி நிலையங்கள்லையும் மாற்றுத்திறனாளிகள் குறைகளை வந்து தீர்க்கும் வகையில் வந்து குறைதீர் அதிகாரியை நியமிக்க உத்தரவிட வேண்டும் என வந்து இந்த மனுவில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஓகே அன்பா, இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் பார்க்குறதோடு இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. ஓகே அன்பா, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.